தமிழக ஆளுநர் இன்று ஆளுநர் உரை என்னம்மா? தமிழக ஆளுநர் இன்று சட்டப்பேரவை ஆளுநர் உரையாற்ற வந்தபொழுது ஜனநாயகத்தின் அடிப்படையில் அவருக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம். கருப்பு பேட்ஜ் அணிந்து தொடர்ந்து தமிழ்நாட்டு நலனில் அக்கறை இல்லாத ஆளுநராக இருக்கிறார். அக்கறை இல்லை என்றாலும் பரவாயில்லை, எதிரான நிலையை எடுக்கிறார். மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறார். தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று அதை ஆதரித்து பேசுகிறார். பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி இருக்கும் பொழுது த பேரலர் கவர்மெண்ட், மாற்று அரசாங்கத்தை நடத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார். இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது. இப்படிப்பட்ட செயலை தொடர்ந்து மேதகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறை இல்லாத ஆளுநராக இருக்கிறார். இப்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு நடக்கக்கூடாத சம்பவம், துயர சம்பவம், அவகம் அவமானகரமான சம்பவம் நடந்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட பல பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் இல்லை. துணைவேந்தர் என்பது நிர்வாகத்தின் முதன்மையான பொறுப்பு. அங்கு நிர்வாகம் இல்லை, துணைவேந்தர் இல்லை என்பதால் அங்கே இப்படிப்பட்ட தவறுகள் நடப்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. எதற்கு துணைவேந்தரை நியமிப்பதற்கு மறுதளிக்கிறார் ஆளுநர்? இரண்டாவதாக, அவர் எடுக்கும் ஒரு ஒரு செயலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்கிறது. ஆன்லைன் சூதாட்டம், ஆன்லைன் சூதாட்டத்திற்கு பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றமும் அமைச்சரவையும் தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புகிறது. அதற்கு இசைவு தர மறுக்கிறார். நீட்டுக்கு வேண்டாம் என்று சொன்னால் நீட்டு தேர்வுக்கு ஆதரவாக இருக்கிறார். இப்படி பல விஷயங்களில தமிழ்நாட்டு கலை கலாச்சாரத்துக்கு எதிராக பேசி வருகிறார். ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை பிஜேபியுடைய ஊதுகுழலாக ஆளுநர் இங்கே வேலை பார்ப்பது செய்வதுதான் வன்மையாக கண்டித்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். ரைட்.